இதுக்கு தேவையான காய்கள் beans, carrot, urulakalangu, avarakka, kathirika. நீங்கள் எந்த காய் வேணுமானாலும் எத்தனை காய் வேணாலும் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ஒன்று செஞ்சுருக்காங்க. ஐந்து வகை காய் கூட்டு பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. டிஃப்ரெண்ட்ஸ் காயில் நம்ம ஒன்றா சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இது சப்பாத்திக்கு, தயிர் சாதத்துக்கு, வெரைட்டி சாதத்துக்கு, சைட் டிஷ்ஷாக எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாங்க. இது டிஃப்ரெண்ட் ingredients போட்டு நான் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன் வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முதல்ல ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துலாம். பிறகு இடித்து வச்ச பூண்டு மட்டும் சேர்த்துனா போதுங்க. இதுக்கு இஞ்சி போட வேண்டாம். கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. இப்போது நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் போட்டு கலந்து விட்டுடலாம். வெங்காயம் போட்டு கண்ணாடி பதத்துக்கு நாம் இருக்கும் பொழுது காய் சேர்த்திடலாம். இதுக்கு பூண்டு மட்டுமே தான் போடணுங்க. இஞ்சி போட்டால் கொஞ்சம் வேறு டேஸ்ட் வந்துடும், இனிப்பு டேஸ்ட் வந்துடும். இப்போது அந்த காயெல்லாம் கலந்து விட்ட பிறகு இதில் வந்து நான் இன்னொரு காயும் ஆட் பண்ணியிருக்கிறேன், அவரைக்காய். அது வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற தெளித்த த காய் தான், அதனால தான் தனியாக வாஷ் பண்ணி இப்போ போட்டிருக்கேன். அதெல்லாம் கலந்து விட்டுடலாங்க. உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு வந்து சாம்பார் தூள் போட்டிருக்கேங்க. தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் போட்டால் போதுங்க. மஞ்சத்தூள் அவ்வளோதவே தாங்க. பூண்டு, சாம்பார் தூள் இவ்வளவே தான் இந்த அஞ்சு வகை காய் கூட்டுக்கு பொரியலுக்கு. இப்போ தண்ணி சேர்த்திடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வேகணுங்க. இன்னும் ஒரு காய் நம்ம சேர்த்தணும். அது வந்து கத்திரிக்காய். முதல்ல சேர்த்தக்கூடாதுங்க. முதல்ல சேர்த்துனா அதுவும் நல்லா பஞ்சாட்டம் வெந்து போயிடும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்த பிறகு நம்ம கத்திரிக்காய் சேர்த்திடலாம். உருளைக்கிழங்கு வே நான் செக் பண்ணி பார்த்தேன், அது வெந்துருச்சு. இப்போ நான் கத்திரிக்காய் சேர்த்த போகிறேன். இந்த கடைசி ட ஸ்டேஜில் நம்ம சேர்த்துனா தான் எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா இருக்கும். இல்லாட்டி கத்திரிக்காய் காணாமவே போயிடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. இந்த கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் வேகட்டும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்குள்ளே நான் ஒரு சின்ன தக்காளி பழம் மட்டும்தான் போட்டிருக்கேங்க. நிறைய தக்காளி பழம் போட வேண்டாம். கொஞ்சமாக கொஞ்சம் லைட் புளிப்பாக வர்றதுக்காக தக்காளி பழம் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வேக வேக வைக்கலாங்க. கத்திரிக்காய் வேகிற அளவு டைம் தாங்க. இப்போ எடுத்து பார்த்தா எல்லாமே வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் பாருங்கள் எவாப்ரேட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துருந்தா ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்படியே சாப்பிடுங்க. இல்லைன்னா தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் தேங்காய் துருவி நான் இதில் சேர்த்திருக்கேன். அருமையாக இருந்ததுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது சா வெறுமனே சா வெறுமனே கூட நம்ம சாப்பிட்லாங்க. காய்கள் வந்து வெறுமனே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணுங்க. ஒரு டீ டைமில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு காய் கொடுத்து ஒரு குழந்தைங்களுக்கு நீங்கள் காஃபியோ பாலோ கொடுப்பீங்கள, அது மாதிரி நீங்கள் இந்த காய் கொடுக்கலாம். சப்பாத்தியில் நீங்கள் ரோல் பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நைட்டு நான் சப்பாத்திக்கும் இதை யூஸ் பண்ணிக்குவேங்க. லஞ்சுக்கு சாதத்துக்கு தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். Banglore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.